Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் யாசிர்.
முதல் கூட்டணி ஆட்சி என்பது விபி சிங் அவருடைய ஆட்சி அப்படின்றது. முதல் கூட்டணி ஆட்சியை போது குடியரசுத் தலைவராக இருந்த வெங்கட்ராமன் அவர்கள் எதற்காக விபி சிங்கை நான் ஆட்சிக்கு அழைக்கிறேன் அப்படின்றத ஒரு பிரஸ் மீட் அழைச்சு அவங்க பெரும்பான்மை நிரூபிக்க சொன்னார். 30 நாட்களுக்குள்ள பெரும்பான்மை நிரூபிங்க அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் கர்நாடகால கோர்ட்டா நடந்துச்சு, நிரூபிக்க சொன்னாங்க, நிரூபிச்சாங்க. இன்னொரு பக்கம் வாஜ்பாயோட கூட்டணி ஆட்சி, அவங்களுமே பெரும்பான்மையை நிரூபிக்க சொல்லி KR Narayanan அவர்கள் குடியரசுத் தலைவராக அறிவிச்சாங்க. ஆனா இப்ப வந்து திரௌபதி முர்மு அவர்கள் பாஜகவுக்கு பெரும்பான்மை என்பது கிடைக்கவே இல்லை. ஆனா பெரும்பான்மையை நிரூபிக்க சொல்லணும், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நிரூபிக்கணும்ன்ற எந்த ஒரு நிபந்தனையுமே போடாத ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்துல சபாநாயகர் தேர்தல் என்பது நடக்க இருக்கிறதா அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா சபாநாயகர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில சுதந்திரம் பெற்று இது வரைக்கும் நடந்ததே இல்லை. ஆனா இந்த முறை டெபுட்டி ஸ்பீக்கர்கள் கொடுத்தீங்கன்னா நாங்க ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி இந்தியா கூட்டணி சொல்றாங்க. ஆனா அதை கொடுப்பாங்களான்ற கேள்வி இருக்கு. சபாநாயகருடைய வேட்பாளராக ஓம் பிர்லா அவர்கள் அறிவிக்கப்படுவதற்கான பெரும்பான்மையான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. அவர் அறிவிக்கப்பட்டால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அவர் ஒரு எதிர்குரலும் வருகிறது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? சபாநாயகர் தேர்தல் நடக்குமா? அப்படி நடந்தா பெரும்பான்மை என்பது நிரூபிக்காமல் இருக்கக்கூடிய சூழல்ல அந்த நம்பர்ஸ் என்பது மோடிக்கு உதவுமா அந்த தேர்தலில்? நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
பெரும்பான்மை நிரூபிக்க சொல்லி கண்டிப்பாக ஜனாதிபதி அவர்கள் கூறியிருக்க வேண்டும். நீங்க சொல்ற எல்லாமே சரிதான். ஏன்னா விபி சிங் காலத்துல பெரும்பான்மை நிரூபிக்க சொன்னாங்க. அப்படி இல்லை அப்படின்னா என்டிஏ வந்து ஒரே கான்ஸ்டியூண்டா இருக்கணும். அதாவது இது நீங்க எப்படி பார்க்கலாம்னா 1977ல வந்து ஜனதா கூட்டணி ஆட்சிக்கு வருது, இந்திரா காந்தியை தோற்கடிச்சிட்டு. ஜனதா கூட்டணிக்கு வந்து பெரும்பான்மை நிரூபிப்பதற்கான கால அவகாசம் தரப்பட்டது. ஒரே கூட்டணி, ஒரே சின்னத்துல போட்டி போட்டு ஜெயிச்சவங்க. இப்போ வந்து என்டிஏல வந்து பல சின்னங்கள் இருக்கு. நாயுடு தனி சின்னம், ஜேடியு தனி சின்னம், bjp தனி சின்னம். அப்ப அப்படி இருக்கும்போது அது கூட்டணி ஆட்சிங்கிற முறையில என்டிஏவை அரசு அழைக்க, அரசு அமைப்பதற்கு ஜனாதிபதி அழைத்ததாகத்தான் நம்ம பொருள் கொள்ள முடியும். ஏன்னா மெஜாரிட்டிக்கான ஒரு டேட் அவங்க கொடுக்கல. அது போக modi அவர்களே வந்து பாரதிய ஜனதாவோட பார்லிமெண்டரி பார்ட்டினால தேர்ந்தெடுக்கப்படவே இல்லையே. வழக்கமான நடைமுறை எதுனாங்க, ஒரு ஆளுங்கட்சி தன்னோட எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் கூட்டத்தை கூட்டி ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கும். இப்ப திமுக திரு ஸ்டாலின் அவர்களை சட்டமன்ற தலைவராக, சட்டமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுப்பாங்க. அவர் வந்து ஆட்சி அமைப்பதற்கான உரிமை கோருவார். அப்புறம் ஆட்சி அமைப்பதற்கான அழைப்பு விடுக்கப்படும். அந்த கட்சிக்கான மெஜாரிட்டி இல்லை அப்படின்னா மெஜாரிட்டியை ப்ரூவ் பண்றதுக்கான டைம் கொடுப்பாங்க. இதுதான் நடைமுறை.
இப்போ இங்க வந்து என்டிஏ கூட்டத்துல modi யை தேர்ந்தெடுத்திருக்காங்க. என்டிஏவுக்கு வந்து 293 எம்பிக்கள் இருக்காங்க, 290 பிளஸ். அப்ப அதை வந்து ஜனாதிபதியை அப்படி எடுத்துக்கிட்டதாக நம்ம பொருள் கொண்டோம்னா நடக்கிறது என்டிஏ கூட்டணி ஆட்சி. ஆனா modi பேசுறது எல்லாமே நடக்கிறது வந்து modi யோட 3.0 ஆட்சி, bjpயோட கண்டினியூட்டி. அதனாலதான் அவர் ஓம் பிர்லாவை வலியுறுத்துறாரு. சரி, நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சராக இருந்து அவர்கள் செய்த சாதனைகள் என்ன, என்ன அளவுக்கு அவங்க வந்து பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ராஜ்நாத் சிங் பாதுகாப்புத்துறை அமைச்சர் என்ன பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு, உள்துறை அமைச்சர் அமித்ஷா எப்படி மணிப்பூர் கலவரம் வந்து எவ்வளவு பெரிய அளவுக்கு இன்னைய வரைக்கும் நம்ம தீர்க்க முடியாம இருக்கு. எல்லாமே ஃபெயிலியர் மினிஸ்டர்ஸ். அவங்களோட நீங்க 5 வருஷ பெர்ஃபார்மன்ஸை பாத்தீங்கன்னா அவங்க அவங்க துறைகள்ல பெரிய ஃபெயிலியர். ஆனா அவங்களுக்கு கண்டினியூட்டிங்கிற பேர்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஓம் பிர்லா மிகப்பெரிய ஃபெயிலியர். புதிய பாராளுமன்ற கட்டடத்துல அவர் வைக்க வேண்டிய செங்கோலை modi எடுத்துட்டு போனாரு, இவர் பின்னாடியே பவ்யமா நடந்து போயிட்டு இருந்தாரு. பக்கா modi யோட பக்காவான தொண்டரடி பொடியாழ்வார் தான் ஓம் பிர்லா. அப்ப கண்டினியூட்டி அவரே தான் வரணும்னா எதிர்கட்சிகள் ஒத்துக்காது. ஏன்னா ஓம் பிர்லா காலகட்டத்தில் தாங்க சஸ்பென்ஷன் ரொம்ப ஜாஸ்தி, 140 பேரை தூக்கி வெளியில அனுப்புனாங்க.
சஸ்பெண்ட்.
அப்படின்னா தேர்தல் தான் போகணும். அப்போ என்டிஏ கூட்டணி ஓம் பிர்லாவையே தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவுக்கு நம்பரை மொபிலைஸ் பண்றதாவே வச்சுக்குவோம். வச்சுக்கிட்டாலும் பாராளுமன்ற அவைத்தலைவர் இதுவரைக்கும் இந்தியாவில, சுதந்திர இந்தியாவில எல்லாருமா சேர்ந்து ஒரே கருத்தோட தேர்ந்தெடுத்திருக்கோம். அந்த நடைமுறை இப்போது மீறப்படுகிறது. அப்ப சபையில நாளைக்கு ஓம் பிர்லாவுக்கு ஆதரவா ஓட்டு போட்டவங்க, ஓம் பிர்லாவுக்கு எதிராக ஓட்டு போட்டவங்கன்னு 2 பிரிவு வந்துடும் இல்லையா? ஓம் பிர்லா ஒரு நடவடிக்கை எடுத்து அது சரியான நடவடிக்கையா இருந்தா கூட உங்களுக்கு ஓட்டு போடலங்கிறதுக்காக தான் நீங்க வந்து எங்களை பழி வாங்குறீங்கிற குற்றச்சாட்டு வைப்பாங்கல்ல. அதை தவிர்க்கிறதுக்கு தானே அந்த நம்ம எவ்வளவுதான் நம்மகிட்ட நம்பர் இருந்தாலும் காம்ப்ரமைஸ் பண்ணி கேண்டிடேட் போடுறது காரணம் அதானே சபாநாயகரை பொறுத்த வரைக்கும். அப்படின்னா துணை சபாநாயகர் பதவியை எதிர்கட்சிக்கு விட்டு கொடுக்கணும். ஏன்னா என்டிஏ கூட்டணி அரசு தான் நான் நினைக்கிறேன். காரணம் இவங்க மெஜாரிட்டிக்கு ப்ரூவ் பண்றதுக்கு டேட்டே கொடுக்கலையே. ரெண்டாவது modi வந்து தனியா போய் bjpயோட தலைவராக, bjpயோட பாராளுமன்ற குழு தலைவராக போய் பிரதமர் வேட்பாளருங்கிற முறையில ஜனாதிபதியை சந்திச்சு அவர் ஆட்சி அமைக்க உரிமை கோரல. அவர் கூட வந்து எல்லாரையும் கூட்டு போனாரு. என்டிஏல நாயுடு கூட்டு போனாரு, எல்லாரையும் கூட்டு போனாரு. அப்ப என்டிஏ தான். அப்ப என்டிஏ கூட்டணி அரசுன்னா ஜனாதிபதி மெஜாரிட்டிக்கு டைம் கொடுக்க வேண்டியது இல்லை. ஆனா சபாநாயகர் என்டிஏ கூட்டணினா எதிர்கட்சி இந்தியா கூட்டணிக்கு துணை சபாநாயகர் கொடுக்கணும்.
இதுதான் வந்து இதுல இருக்கிற நுணுக்கம். ஆனா அவங்க கொடுப்பாங்களாங்கிறது சந்தேகம். இப்படி ஆரம்ப கட்டமே வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு வெறுப்புணர்வோட தான் இந்த ஆட்சி தொடங்குது. நேற்றைக்கு நீங்க மகாத்மா காந்தி சிலையை தூக்கி வேற இடத்துல வச்சிருக்காங்க. அங்கதான் எல்லாரும் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அதுக்கு ஒரு பெரிய பேரை சூட்டிட்டாங்க. அந்த சிலையை ஏன் எடுக்கிறாங்கிறதுக்கான ஒரு காரணம் கூட கிடையாது. அதுக்கு தனி கமிட்டி இருக்குங்க. அந்த கமிட்டியவும் கன்சல்ட் பண்ணல. பழையபடி அவரு modi எப்படி நடந்துக்கிட்டாரோ அதே மாதிரிதான் இப்பவும் நடந்துக்கிறாரு. போக போக பாடம் கற்றுக்கொள்வாருன்னு நான் நினைக்கிறேன்.
சபாநாயகர் தேர்தலில் வந்து என்டிஏ வந்து கூட்டமா ஒரு கூட்டத்தை கூட்டி ஒரு வேட்பாளரை தேர்வு செஞ்ச மாதிரி தெரியலையே சார். ஏன்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் சபாநாயகர் வேணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாரு. இப்ப பாஜக சார்பாக ஓம் பிர்லாவே கண்டினியூ ஆனா அதை நாயுடு அவர்களை ஏற்றுக்கொள்வாரா? அல்லது நீங்க சொல்வதை போல டெபுட்டி ஸ்பீக்கரை இந்தியா கூட்டணி கொடுக்காம நாயுடு அவர்களுக்கு கொடுத்தா அது மரபு மீறுதலா மாறிடாதா? அதை எப்படி சார் பாக்குறீங்க?
நிறைய குழப்பங்கள் தான். அதாவது இதுல என்டிஏ கூட்டத்தை கூட்டி தேர்ந்தெடுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த தலைவர்கள்ட்ட தொலைபேசி மூலமா கேட்டிருந்தாலே போதும். அப்படி கேட்டிருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா அரசு என்டிஏ அரசு என்றுதான் நாம புரிஞ்சுக்கிடணும். என்டிஏ அரசுனா கண்டிப்பாக துணை சபாநாயகர் பதவி என்பது இந்தியா கூட்டணிக்கு தான் வழங்கப்படணும். துணை சபாநாயகர் பதவிக்கான தேர்தல் தேதி நாளைக்கு கிடையாது. அது நமக்கு போக போக தான் அந்த நிலவரம் புரிய வரும். இல்ல காம்ப்ரமைஸ் கூட்டத்துல துணை சபாநாயகர் உங்களுக்கு தான்னு வாய் வார்த்தையா சொல்லி, அதாவது வாய்மொழி சம்மதம் கொடுத்திருந்தாங்கன்னா இது ஸ்மூத்தா ஓடிடும். நாளைக்கு தான் நமக்கு அதோட உண்மையான நிலவரம் புரிய வரும்.
சார், சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்றதா இருக்கட்டும், ஆன்டி டிஃபெக்ஷன் லாவை பயன்படுத்துவதாக இருக்கட்டும், சுப்ரீம் கோர்ட்டுக்கு இல்லாத அதிகாரங்கள் கூட பார்லிமெண்ட்ல சபாநாயகருக்கு இருப்பதாக நம்ம கடந்த காலங்கள்ல பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது துணை சபாநாயகர் பதவி என்பது இந்தியா கூட்டணிக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா சபாநாயகர் தன்னிச்சையாக முடிவுகள் எடுக்க முடியுமா? தேர்தலை சந்திக்காம துணை சபாநாயகர் பதவி மட்டும் கேட்டு பெறுவதால் அவர்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு சொல்லி பாக்குறீங்க சார்? அந்த துணை சபாநாயகர் பதவியோட அதிகாரம் என்ன?
துணை சபாநாயகர் பதவி கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்டுங்க. அதுதான் இதுல நம்ம முக்கியமா பார்க்கணும். நம்மளோட அரசியல் சாசனத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர்னு இருக்கு. அப்ப சபாநாயகர் ஏதாவது ஒரு காரணத்தால இயலா நிலை பெறும்போது துணை சபாநாயகருக்கு அந்த முக்கியத்துவம் கிடைச்சிரும். அரசியல் தான் வாழ்க்கை என்பது பல்வேறு சுழற்சிகளால் ஆனது இல்லையா? நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கைக்கு மீறின இயற்கையின் விளையாட்டு தான் வாழ்க்கை. ஸோ எது வேணாலும் நடக்கலாம். கான்ஸ்டிடியூஷனல் போஸ்டா இருக்கிறதுனால சபாநாயகருக்கு துணை சபாநாயகருக்குன்னு வரும்போது சபாநாயகருக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்கோ அதே அதிகாரங்கள் துணை சபாநாயகருக்கும் இருப்பதாகத்தான் அரசியல் சாசனம் பொருள் கொள்கிறது. ஏதாவது ஒரு காரணத்தால சபாநாயகர் இயலா நிலை பெறும்போது துணை சபாநாயகருக்கு முழு அதிகாரம் கிடைச்சிரும். எனவே அந்த பதவியும் முக்கியமானதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், 2019ஆம் ஆண்டு எதிர்கட்சி வரிசையில rahul gandhi அவர்களுக்கு பார்லிமெண்ட்ல இரண்டாவது வரிசை தான் ஒதுக்கப்பட்டுச்சு. ஆனா இன்றைக்கு முதல் வரிசையில் அவர் வந்து அமர்ந்திருக்கிறார். அவரோட அகிலேஷ் யாதவும் உட்கார்ந்திருக்கிறார். இந்த சம்பவத்தின் அடிப்படையில பாத்தீங்கன்னா முதல் வரிசையிலே rahul gandhi ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை முதல் நாள் பார்லிமெண்ட்லேயே நடத்தினார். modi அமித்ஷா பதவி இருக்கும் போதே அரசியலமைப்பு சட்டத்தை புத்தகத்தை வந்து எடுத்து காமிச்சது மிகப்பெரிய ஒரு பரபரப்பாச்சு. 15 நாட்களில் பாஜக ஆட்சியில 10 சம்பவங்கள், கோர சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனா இதை பற்றியெல்லாம் பேசாம modi அவர்கள் தன்னுடைய ஆட்சியை தான் கைப்பற்றணும், காப்பாற்றணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டெல்லாம் வச்ச நிலையில இரண்டாவது நாள் நவீன் பட்நாயக் ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது பாஜகவுக்கு எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் ஆதரவு கொடுத்து வந்த நவீன் பட்நாயக் இப்ப நாங்க எதிர்கட்சி வரிசையில இணைய போகிறோம், பாஜகவுக்கு நிபந்தனை அடிப்படையில கூட ஆதரவு இல்லைன்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. எப்படி சார் பாக்குறீங்க?
நவீன் பட்நாயக் அறிவிப்பு முக்கியமானதுதான். இல்ல, அகிலேஷ் வந்து இப்ப ஜெயண்ட் கில்லர் அப்படின்னு அவர் சொல்றாங்க. ஏன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அவர் பெரிய வெற்றிக்கு அந்த வெற்றி, அப்புறம் யோகி ஆதித்யநாத்தோட அந்த வீழ்ச்சி, ரெண்டையும் கணக்குல வச்சு ஜெயண்ட் கில்லர். அவர் கடைசி நேரத்துல ஒரு நல்ல முடிவு எடுத்தாரு. அதாவது அவர் எம்பி தேர்தலில் முதல்ல போட்டி போடுறதா இல்லை. காரணம் வந்து உத்தரப்பிரதேசத்தின் எதிர்கால முதலமைச்சர் அவரு. ஆனால் கட்சிக்காரர்கள் வற்புறுத்தல், அப்புறம் அந்த அரசியல் கணக்குகள், அது ஒரு சரியான முடிவுன்னு நான் அப்பவுமே நினைச்சேன். இன்னைக்கு அகில இந்திய அரசியல்ல rahul gandhi, அகிலேஷ் யாதவ்னு அந்த வரிசையில போய் அவர் சேர்றாரு. அது ஒரு அரசியல்வாதிக்கான ஒரு பெரிய ஏற்றம் அது. ரெண்டாவது முலாயம் சிங் யாதவ், அவரு எங்க காலத்துல ரொம்ப பெரிய அரசியல்வாதி. இன்னைக்கு வந்து விபி சிங்கோட நினைவு நாளுங்க. எமர்ஜென்சிக்கும் நினைவு நாள்னு சொன்னாலும் நான்லாம் விபி சிங் நினைவு நாளா தான் பெருசா நினைக்கிறேன். விபி சிங் நினைவு நாள்ல நம்ம முலாயம் சிங் யாதவ் நினைக்காம இருக்க முடியாது. அப்ப அவரோட அந்த வம்சாவளியில வரும்போது அகிலேஷோட வெற்றிங்கிறது பெரிய வெற்றியா தான் நான் பார்த்தேன். உத்தரப்பிரதேச மாநிலத்துல அவ்வளவு பெரிய ராமர் கோயில அதை பெரிய அளவுக்கு தேர்தலுக்கு முன்னாடி பிரம்மாண்டப்படுத்தப்பட்டது. நேற்றைக்கு வந்து ராமர் கோயில் ஒழுகுகிறது அப்படின்னு கோயிலோட தலைமை பூசாரி சொல்றாரு. பக்தர்கள் நிக்கிற இடம் மட்டும் ஒழுகலைங்க, கற்ப கிரகத்துல அந்த அபிஷேகம் செய்கிற திரவ பொருட்கள் வழிந்து போவதற்கே ஏற்பாடே பண்ணல, கட்டுமானமே தப்பு. நம்ம பழைய கோயில்கள் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா அந்த அபிஷேக பொருள் வழிஞ்சு போறதுக்குன்னு தனியான இது வச்சிருப்பாங்க, அதை ஒரு பாதை மாதிரி வச்சிருப்பாங்க. அப்படி கூட ஏற்பாடு பண்ணல, எல்லாமே அவசரம். அதாவது தேர்தலுக்காக செய்யப்பட்ட எல்லா ஏற்பாடுகளும் உத்தரப்பிரதேசத்துல அடித்து நொறுக்கப்பட்டது. ஜனங்க வந்து அன்றாட பிரச்சனைகளை தான் பெருசா நினைக்கிறாங்க, மதத்தை அல்ல என்பது வந்து நிரூபணமாயிருக்கு. எமர்ஜென்சியும் ஒரு வகையில பொருத்தமானதுதான். என்னன்னா எமர்ஜென்சி காலகட்டத்திலயும் இந்திரா காந்தி இதே மாதிரி தான் நடந்துக்கிட்டாங்க. இன்னைக்கு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி அப்படின்னு கார்கே இதை சொல்றாரு. modi அவர்கள் அந்த கஸ்டமரி அட்ரஸ் நிகழ்த்தும் போது எமர்ஜென்சியை பத்தி அவர் குறிப்பிட்டதுக்கு பதிலடியாக கார்கே வந்து நீங்க நடத்துனது அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி 10 ஆண்டுகளாகன்னு ஒரு பதிலடி கொடுக்கிறாரு. ஒரு வகையில எல்லாமே பொருத்தமா தான் அமையுது. என்ன காரணம்னா இன்னைக்கு ஜனநாயக விழிப்போட இருக்கு, எதிர்கட்சிகள் வலிமையோட இருக்கு. பழைய மாதிரி தான் தோன்றித்தனமாக அல்லது ராத்திரி கடவுள் வந்து ஆணையிட்டு மறுநாள் காலையில தெய்வ பிறவி நிறைவேற்றுகிற மாதிரியான காரியங்கள்லாம் இனிமேல் நடக்காது. ராமர் கோயில் ஒழுக்கே அதுக்கு ஒரு உதாரணம் தான் நான் நினைக்கிறேன்.
நவீன் பட்நாயக்கை பொறுத்த வரைக்கும் 9 ராஜ்யசபா எம்பிக்கள் இருக்கிறாங்க. அவர்கிட்ட லோக்சபா எம்பிக்கள் இல்லாட்டியும் கூட ராஜ்யசபா என்பது பாஜகவுக்கு சென்ற ஆண்டிலுமே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை களமாக இருந்துச்சு. ஆனா நவீன் பட்நாயக்கும் ஒய்எஸ்ஆர் காங்கிரசும் தான் ஆதரவு கொடுத்துட்டே வந்தாங்க. இப்ப நவீன் பட்நாயக்கோட எதிர்ப்பு என்பது ராஜ்யசபால பாஜக கொண்டு வரக்கூடிய சட்டங்களை எல்லாம் எதிர்க்கக்கூடிய அந்த வலிமை என்பது அப்போசிஷன் பார்ட்டி கிடைச்சிரும் தானே சார்?
கண்டிப்பாக congress கட்சி 26 சீட்டு இன்னும் கூட கொஞ்சம் கிடைக்கும். 25 மினிமம் நமக்கு ஆப்போசிஷனுக்கு வேணும் ராஜ்யசபால. ஸோ ஒரு சீட்டு கூட. ஸோ ராஜ்யசபாவோட ஆப்போசிஷனுங்கிறது congress தான். அப்ப அந்த ஆப்போசிஷன் லீடர் வரிசையில இப்ப நவீன் சேர்றாரு, ஜெகனுமே சேருவாரு. என்ன காரணம்னா சந்திரபாபு நாயுடுவை எதிர்க்க வேண்டிய ஒரு அரசியல் நிர்பந்தம் ஜெகனுக்கு இருக்கு. சந்திரபாபு நாயுடு என்டிஏவோட கான்ஸ்டியூண்டா இப்ப இருக்காரு. ஆனா அவர் ஒன்றும் பாரம்பரிய என்டிஏக்காரர் இல்லைங்க. இப்பதான் ஜனவரி மாசம் தான் தேர்தலுக்கு ஒரு 3-4 மாசத்துக்கு 2-3 மாசத்துக்கு முன்னாடி தான் என்டிஏக்குள்ள வந்தாரு. நிதிஷுமே பாரம்பரிய என்டிஏ கிடையாது. நம்ம முலாயம் சிங் யாதவ் நினைக்கும் போது நிதிஷையும் நினைக்க வேண்டியது இருக்கு. என்னன்னா இது எல்லாமே எமர்ஜென்சி டேஸ்ல இவங்க பெரிய அளவுக்கு வந்தவங்க. லாலு பிரசாத் எல்லாருமே, ஜெயபிரகாஷ் நாராயணன் முழு புரட்சி நாயகர், அவரோட சீடர்கள். நவீன் பட்நாயக் அந்த வாய்ப்பு கிடையாது. ஆனா அவரோட தந்தையார் வந்து பிஜு பட்நாயக், அவர் இந்திரா காந்தியை எதிர்த்தவர் இல்லையா? இந்திரா காந்திக்கு எதிராக திமுக அண்ணா திமுக ஒன்றாக இணையணும்னு இங்க வந்து அவர் முயற்சி எடுத்தார். அதெல்லாம் என்னோட முதல் பத்திரிகை காலகட்டங்க. பத்திரிகை பரிச்சயத்தின் முதல் காலகட்டம் 79. கலைஞரும் எம்ஜிஆரும் சேர்ந்து பேட்டி கொடுத்தாங்க. அன்றைக்கு மறுநாள் வந்து தமிழிசை திருமணம், கலைஞர் எம்ஜிஆர் சேர்ந்து. இதெல்லாம் பெரிய நிகழ்வுகள். சமகால இளைஞர்களுக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்குமான்னு எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அரசியல் நிகழ்வுகள் ஒன்னோடு ஒண்ணு பின்னி பிணைஞ்சதுதான். ஒரு நாட்டோட சரித்திரமே அப்படிதான். வரலாறு வந்து சின்ன சின்ன சம்பவங்களால் ஆனது. இப்ப ரெண்டு சம்பவம், ஒண்ணு நவீன், இன்னொன்னு ஜெகன். இந்த ரெண்டு பேருமே ராஜ்யசபால வந்து ஒரு கன்சிடரபிள் நம்பர் ஆஃப் எம்பிஸ் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 30. 30ன்னா காம்பினேஷன்ல காங்கிரஸோட அதிகம். ஆனா அவங்க காங்கிரஸோட இணைவாங்க. அபிஷியல் இந்தியா கூட்டணி கிடையாது. ஆனா bjp அல்லது என்டிஏ கொண்டு வர்ற எல்லா திட்டங்களையும் அவங்க எதிர்க்கணும். என்ன காரணம்னா, ஒரிசால bjp அங்க ஆளுங்கட்சி, ஆந்திரால வந்து சந்திரபாபு நாயுடு ஆளுங்கட்சி, திமுக அண்ணா திமுக அந்த காம்பினேஷன் தானே அதுல வரும்.
என்றால் லோக்சபால வந்து பழைய மாதிரியாக எதை வேண்டுமானாலும் கொண்டு வந்து நிறைவேற்றி விட்டு அப்புறம் ராஜ்யசபால எதிர்கட்சி உறுப்பினர்கள் எல்லாம் வெளியில தள்ளி விட்டு அப்படியான டாக்டிக்கெல்லாம் செல்லாதுங்க. modi ஒரு பெரிய பாடத்தை கற்றுக்கொள்ள போகிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அவரோட அரசியல் வரலாற்றுல இதுவரைக்கும் சந்தித்திராத ஒரு முட்டு சந்தில் அவர் நிற்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்க. அவர் குஜராத் முதல்வரானதுல இருந்து இப்போ modi 3.0 வரைக்கும் அவர் சந்தித்திராத முட்டு சந்து, ஜனநாயகத்தின் ஒரு பெரிய திருப்பு முனை வந்து இது மைனாரிட்டி கவர்மெண்ட். மைனாரிட்டி கவர்மெண்ட்னா எல்லாமே கருத்தொருமித்தல், அதுலதான் நீங்க போக முடியும். நம்ம நிறைய மைனாரிட்டி கவர்மெண்ட் பார்த்துருக்கோம். விபி சிங் இன்னைக்கு நினைவு தினம். இந்தியாவின் முதல் கூட்டணி அரசு அவர் தானே நடத்தினார் 1989. 89ல விபி சிங் நடத்தும் போது மண்டல் கமிஷன் ரிப்போர்ட் அவரை அறிமுகப்படுத்தும் போதுதான் பிரச்சனை வந்துச்சு. ஆனா அது அவரோட உயிர்நாடி கொள்கை, தமிழ்நாட்டுக்கு அது உயிர்நாடி கொள்கை. அதனால பதவி போறதை பத்தி அவர் கவலைப்படலை. கருத்தொருமித்தல், அதாவது கான்சென்சஸ் அப்படிங்கிற அடிப்படையில் அது கொண்டு வர முடியலங்கிறது தான் நிஜம். அந்த காலகட்டத்தில் 27% தாங்க ரிசர்வேஷன். இப்ப இன்னைக்கு அதே பாயிண்ட் வந்து ஆல் இந்தியா கேஸ்ட் சென்சஸ்ல வரும்ல, தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் போட போறாங்க. ஏற்கனவே பீகார்ல இந்தியா கூட்டணி காலகட்டத்தில் நிதிஷ் கொண்டு வந்து தீர்மானம் போட்டு டேட்டாவை ரிலீஸ் பண்ணி 63% இடஒதுக்கீடு கொண்டு வந்தாரு. இன்னைக்கு பீகார் ஹைகோர்ட்ல அது அடி வாங்கிருச்சு, அது செல்லாதுன்ட்டாங்க. சொன்ன ஒரே காரணம் என்ன, நீ ஸ்டேட் லெவல்ல எடுத்தா அது வந்து செல்லாது, ஆல் இந்தியா லெவல்ல எடுக்கணும். 2011 நம்ம சென்சஸ் எடுத்ததுங்க. பாகிஸ்தான் கூட சென்சஸ் எடுத்து முடிச்சிருச்சு கோவிடுக்கு பிறகு. நம்ம இன்னும் சென்சஸ்க்கான முயற்சியே எடுக்கல. 24 ஆகுது, 21ல எடுத்திருக்க வேண்டிய சென்சஸ் 3 வருஷம் ஆயிடுச்சு. எந்த டேட்டாவுமே இப்ப நம்மகிட்ட சரியான டேட்டா கிடையாது. எந்த இடஒதுக்கீடோ இல்ல ஒரு ஜாப் பேஸ்ட் ரிசர்வேஷனோ கூட நம்ம கொடுக்க முடியாது. கொடுத்தா கோர்ட்டுகள் வந்து அதுக்குள்ள தலையிட்டுக்கிட்டே இருக்கும். 50% சீலிங் இருக்கு. நம்மளோட 69%க்கே வந்து பெரிய பாதிப்பு இருக்கு. அப்போ நம்ம இப்போ தீர்மானம் போட போறோம் சட்டமன்றத்துல, இன்றோ நாளையோ நாளை மறுநாளோ அந்த தீர்மானம் வந்துடும். அப்ப அதுக்கான ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டிய அல்லது அதுக்கு பொறுப்பெடுத்து செய்ய வேண்டிய கடமை வந்து அரசுக்கு இருக்கு. ஏன்னா சேம் டிமாண்ட் வந்து ஆந்திரால இருக்கு. ஏற்கனவே நமக்கே தெரிஞ்சது, பீகார்ல அது நிறைவேற்றப்பட்டு கோர்ட் மூலமாக அது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த அழுத்தம் நிதிஷ்க்கும் இருக்கு. இவ்வளவு அழுத்தங்களுக்கும் ஈடு கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல modi இருக்காரு. அவர் எப்ப சென்சஸ் நடத்த போறாருன்னு முதல்ல சொல்லி ஆகணும். சென்சஸ் நடத்தி முடிச்சா தான் மகளிருக்கான இடஒதுக்கீடு கொடுக்க முடியும். போன ஆட்சியோட கண்டினியூட்டி இந்த ஆட்சின்னு அவர் சொல்றாரு. அப்ப போன ஆட்சியோட கண்டினியூட்டினா மகளிருக்கான இடஒதுக்கீடு எப்ப கொடுப்பீங்க?
பல நெருக்கடியான கேள்விகள். நான் சொன்ன மாதிரி இது வரைக்கும் சந்தித்திராத முட்டு சந்துல, அரசியல் முட்டு சந்துல modi நிற்கிறாரு. நரேந்திர தாமோதர தாஸ் modi அவர் தான் அவரு பதவி பிரமாணம் எடுக்கும் போது சொன்னாரு, நரேந்திர தாமோதர தாஸ் modi வந்து முட்டு சந்தில் நிற்கிறார்.
காலம் காலமாக பாஜகவிற்கு ஆதரவு கொடுத்து வந்த நவீன் பட்நாயக் தற்போது எதிர்க்கட்சி வரிசையில் இணைந்திருப்பது என்பது ராஜ்யசபால பாஜகவிற்கு மிகப்பெரிய பிரச்சனையாக கிளம்பி இருக்க போகிறது. அதே போல ஒய்எஸ்ஆர் congress கட்சியுமே இந்தியா கூட்டணியின் பக்கம் சேர்ந்து எதிர்கட்சி வரிசையில் அமர்வதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது அப்படின்றத மிக தெளிவாக சொன்னீங்க. இன்னொரு விஷயம், கூடுதலாக சபாநாயகர் தேர்தல் இந்தியாவுல முதன் முறையாக சுதந்திரம் பெற்ற பிறகு நடக்கிறது. இந்த சபாநாயகர் தேர்தலில் என்ன நடக்கும், திரௌபதி முர்மு அவர்கள் ஏன் பெரும்பான்மை நிரூபிக்க சொல்லி modi அவர்களுக்கு அழைக்கவில்லை போன்ற பல்வேறு கேள்விகள், துணை சபாநாயகர் பதவி என்பது இந்தியா கூட்டணி கிடைத்தா என்ன பவர்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற கேள்விகளுக்கெல்லாம் நீங்க வந்து விளக்கமாக நம்ம நேயர்களுக்கு எடுத்துக் கூறினீங்க. நிகழ்ச்சி கலந்து ரொம்ப நன்றி சார்.